இடம் பயங்கரமாக இருக்குது. இந்த இடம் பார்க்குறப்ப பயங்கரமாக இருக்குது. நம்ம கோலார் தங்க சுரங்கத்துக்கு வந்திருக்கோம். இந்த இடம் பார்க்கறது பயங்கரமாக இருக்குது. என்ன தெரியல. யார் அது? ஐயோ, யார் அது? யாருப்பா அது?
காப்பாத்துங்க, துரத்திட்டு வராங்க. பட்டு யாருன்னு தெரியல, காப்பாத்துங்க காப்பாத்துங்க காப்பாத்துங்க.
யாருங்க யாருங்க யாருங்க? ஏங்க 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 எங்க எங்கே போறீங்க? ஏங்க யாருங்க யாருங்க அது?
அங்க துரத்திட்டு வராங்க, காப்பாத்துங்க காப்பாத்துங்க.
யாருங்க? யாருமே இல்லையே, யாருமே இல்லையங்க.
இல்ல அங்க வந்துட்டு இருக்காங்க, வந்துட்டு இருக்காங்க.
எங்கே போறாரு? ஐயோ, எங்க எங்கே போகிறாங்க?
ஓடி வாங்க, என்ன காப்பாத்துங்க.
யாருங்க? எங்கெங்க போகிறாங்க?
அங்கதான் அங்கதான்.
என்னங்க ஒன்றுமே தெரியலங்க. இடமே மோசமாக இருக்காங்க.
இல்ல இல்ல, இங்க வாங்க.
ஏங்க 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 நில்லுங்க நில்லுங்க. எங்கெங்க போறியா? ஏங்க என்னங்க ஆச்சு? ஐயோ ஏங்க சார் முள்ளெல்லாம் இருக்குங்க. ஏங்க ஓடுங்க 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 தலைவரே. யாருங்க யாருங்க?
அங்க வந்துட்டு இருக்காங்க.
எந்த இடங்க?
அங்கதாங்க வராங்க
எங்க யாரோ யாரோ வராங்க, வரேன், யாரோ வராங்க.
வராங்க வராங்க. ஓடி வந்துருங்க, ஓடி வாங்க.
இருங்க இருங்க இருங்க. யாருங்க அது?
ஓடி வாங்க ஓடி வாங்க ஓடி வாங்க ஓடி வாங்க ஓடி வாங்க ஓடி.
யாருங்க யாருங்க? ஓடுங்க ஓடுங்க ஓடுங்க. ஐயோ என்ன மோசமான இடமா இருக்கு. ஐயோ இதுக்கு எப்படியா போறது?
யாராவது இருக்கீங்களா?
உள்ள போங்க உள்ள போ, உள்ள போங்க உள்ள போங்க தலைவரே.
யாராவது இருக்கீங்களா?
ஐயோ நடக்க முடியலங்க. ஏங்க யாருங்க அது? என்னங்க இங்கே ஓட விட்டியா? ஐயோ ஏங்க ஏங்க எனக்கு காலில் உடம்பு சரியில்லைங்க.
யாராவது இருக்கீங்களா?
ஏங்க போங்க போங்க. ஐயோ பயமா இருக்குங்க பயமா இருக்குங்க. ஏங்க தப்பிச்சு போயிருங்க தப்பிச்சு போயிருங்க.
யாராவது இருக்கீங்களா?
ஏங்க
யாராவது என்ன காப்பாத்த வாங்க.
யாருங்க இது? என்னங்க ஆச்சு? ஐயோ ஐயோ பயமா இருக்கே. ஏங்க என்னங்க ஆச்சு?
என்னன்னு தெரியல.
எனக்கு அந்த இடமே மோசமா இருக்குங்க. என்னங்க எப்படி இருக்கு? ஐயோ என்னங்க ஆச்சு? ஏங்க ஏங்க பாருங்க. என்னங்க இங்கே வீடியோ எடுக்க இங்கே கூட்டி வந்திருக்கீங்க? மோசமான இடமா இருக்கு. ஐயோ ஒரு மாதிரி இருக்குங்க, பயமா இருக்குங்க.
ஐயோ யாருமே இல்லையா, நான் என்ன பண்றது?
ஏங்க இப்படி எப்படிங்க போகிறது? யாருங்க அந்த ஆளு?
யாருன்னு தெரியல.
யாருங்க யாருங்க? என்னங்க இங்கே கூட்டி வந்துட்டீங்க? இடமே மோசமா இருக்கு. கண்ணு கட்டின தூரம் வைக்க யாரையுமே காணாமங்க.
யாராவது இருக்கீங்களா? யாராவது இருக்கீங்களா? காப்பாத்துங்க.
ஐயோ ஏங்க இப்போ எப்படிங்க போகிறது? ஐயோ ஐயோ என்ன தெரியல. வாங்க வந்துருங்க தலைவரே. இதுக்கப்புறம் ஒரு நிமிஷம் இருக்க முடியாது தலைவரே. வந்துருங்கப்பா வந்துருங்கப்பா.
மூச்சு
ஏப்பா கை காலம் ஒரு மாதிரி இருக்குப்பா. படு பயங்கரமாக இருக்கு. ஏங்க இது என்னங்க இடம் இது? இப்போ யாருங்க ஃபாலோ பண்ணது? ஆ ஃபாலோ பண்ணது ஏங்க இது என்னங்க?
இப்ப எப்படி போறது?
ஏங்க இவ்வளோ பெரிய சந்தா இருக்கு.
அதுக்குள்ள போகாதீங்க போகாதீங்க, பாறை தெரிஞ்சிடும்.
ஆ என்னவா இருக்குது? பாறை சரிஞ்சிருமா? ஒரு டிஃப்ரெண்டாக இடமா இருக்கு.
அங்க போகாதீங்க.
ஆ எப்பப்பா பயமாக இருக்குப்பா.
வந்துருங்க வந்துருங்க.
ஏங்க படு பயங்கரமாக இடமா இருக்குங்க. ஐயாப்பா ஏங்க அதுக்குள்ளே எப்படிங்க போகிறது? ராட்சச பாறை மாதிரி இருக்கு. ஆ ஏங்க ஏங்க இப்போ யார்கிட்ட பேசிட்டு இருக்கீங்க? யாருங்க அது?
இங்க வாழ்ந்துருக்காங்க, வாங்க
யோ யாருங்க அது?
ஓ, யார் நீ? எங்க ஏரியா அப்படி இருக்க?
ஏங்க இல்லைங்க, இங்கே வீடியோ எடுக்க வந்தாங்க.
என்ன ஊரு நீ?
ஏங்க வீடியோ எடுக்க வந்தாங்க.
பர்மிஷன் வாங்காம எப்படி உள்ள போலாம் நீ?
இல்லைங்க சார்,
சீக்கிரம் வாங்க.
பர்மிஷன் வாங்காம யாரும் உள்ள போக முடியாது.
சார் இங்கே வீடியோ எடுக்க வந்தேன் சார்.
வீடியோ எடுக்க எப்படி வரலாம்? பர்மிஷனோட தான் வரணும். வெளில அங்க வா.
இல்லை சார், வீடியோ எடுக்க வந்தேன் சார்.
வா, நான் உன்னை எடுத்து மாட்டி விடுறேன், வா. இங்க பர்மிஷன் இல்லாம இது வந்து பாதுகாக்கப்பட்ட பகுதி, இங்க எப்படி நீ வரலாம்? வா வெளில.
சார் வீடியோ எடுக்க வந்தேன் சார்.
வீடியோ எடுக்கிறதுக்கு வாயா, வெளில வாயா முதல்ல.
இல்லை சார், நீங்கள் இல்லை சார், இந்த ஒரு குட்டி ராமராஜா வந்தார் சார்.
போனா குட்டி ராமராஜா கட்டி ராமராஜா, போன உள்ள வையா, உள்ள வை.
இல்லை இல்லை சார், நான் ஆஃப் பண்ணிடுறேன் சார், ஆஃப் பண்ணி நீங்கள் போங்க சார், வரேன் சார்.
நீ வாங்க, நீ போ, எங்கேயோ போ.
நீங்கள் வரட்டா நான் போயிடுவேன்
ஆனா உள்ள போனா உள்ள பெரிய மலை பாம்பு இருக்கு.
சார். என்ன சார் அப்படி சொல்றீங்க? நீங்கள் எதுக்கு? நீங்கள் போங்க சார், உள்ளே போங்க சார். சார் உள்ளே போங்க சார். சாரி சார், நான் வந்துடுறேன் சார். சார் நான் வந்துடுறேன் sir. Sir sir sir
கத்துற என்ன ஓவரா கத்துற?
sir பயமாக இருக்கு சார், நீங்கள் போயிருங்க சார்.
நீ ஒழுங்கா வா.
சார் சார் நான் வரமாட்டேன் சார், இனிமேல் வரமாட்டேன் சார். அந்த இதில் போக முடியல சார், நடந்து போக முடியல சார். ப்ளீஸ் சார், இந்த இடமே மோசமாக இருக்குது சார்.
என்ன மோசமா இருக்குது? நீயே ஒரு மோசமானவன் இங்கே வந்து நின்றுட்டு இருக்கிற. என்ன பண்ணிட்டு இருக்க?
இந்த இடம் மோசமாக இருக்குது சார், ப்ளீஸ் சார்.
என்ன சட்டவிரோத செயல் ஏதாவது பண்றியா?
இல்லை சார், அதெல்லாம் கிடையாது சார்.
இங்க எதுக்கு தனியா வந்த?
இங்கே வீடியோ எடுக்க வந்தோம் சார். இப்போ கூட வந்த லேடிஸ் யாருமே காணோம் சார்.
என்ன வீடியோ எடுக்க வந்த? என்ன ரெண்டு பொம்பளைங்க கூட்டு வந்தியாம்ல?
சார் அவங்க காணோம் சார், எங்கே போனாங்க தெரியல சார்.
எங்க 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 என்ன இங்க ஒண்ணும்
சார் எங்கே சார் போயிட்டாங்க அவங்க?
என்ன கேட்டீங்கன்னா எனக்கு என்ன தெரியும்?
சார் என்ன சார், ப்ளீஸ் சார். சார் சார் பாருங்க சார், எங்கே போயிட்டாங்க பாருங்க சார்.
நானே மூச்சு இறக்கி வந்து நிக்கிறேன்.
நம்ம வரமாட்டோம் சார் இனிமே.
நீங்க அந்த சந்துக்குள்ள போய் அந்த பொந்துக்குள்ள பாருங்க, அங்க எங்கேயாவது.
ஐயோ
பொந்துலையா சந்துலையா இல்ல ஏதாவது பேர் சொல்லி கூப்பிடுங்க.
சார், மேடம் எங்கே இருக்கீங்க?
கண்மணி,
கண்மணி மேடம்.
பொன்மணி,
ஏங்க எல்லா பக்கட்டும் மோசமாக இருக்காங்க. என்னங்க இவ்வளோ மோசமான இடத்துல கூட்டி வந்துட்டீங்க?
கண்மணி, நான் சின்ன மணி வந்திருக்கேன்.
நீயே ஒரு மோசமானவன் தான். நீ வந்துட்டு என்ன எங்களை சொல்லிட்டு இருக்கிற?
ஐயோ என்னங்க இது? சார் சார் அந்த மேடமை பார்த்தீங்களா சார், அந்த பொண்ணுங்களை?
மேடம் மேடம் பார்க்கலாம். நான் எங்க பார்த்தேன், எப்படி பார்த்தேன், என்னன்னு ஒன்றும் புரியல.
சார் நீ சார் இவ யாருங்க சார்? சார் எங்கே சார் போனாங்க அவங்க ரெண்டு பேரும்?
அவங்க எங்க போனாலும் தான் நான் தேடிட்டு இருக்கேன். நான் மூச்சு இறக்கி என்ன கேக்குறீங்க?
சார் என்ன சார் பாருங்க சார், எனக்கு என்னமோ பயமாக இருக்குது சார் அந்த ஏரியாவே. இது என்ன சார் இப்படி இருக்குது, அபாயகரமாக இருக்குது
பயத்தின் மேலே குச்சு பச்சுக்கு பச்சுக்கு
சார். கோலார் தங்க சுரங்கம் மாதிரியே இருக்குது சார்,
போடா. தங்கத்தை நேர்ல பாத்திருக்கியா நீலாம்?
தங்க சுரங்கம் மாதிரியே இருக்குது சார் இது.
தங்க சுரங்கம்மா, சுண்ணாம்பு கல் சுரங்கத்தை போய் தங்க சுரங்கம்மா.
ஆமாம்